என்னால போக முடியாது.
இறங்கி போத முடிவு பண்ணிட்டேன்னா
முடிஞ்சா போய.
நான் போட்டா பாக்குறேன். ஆனா கிணறுல பட்டு நீ பாடு பார்த்தல, என்ன பார்த்து சொல்லு,
மாத்த மாத்த மாட்டிட்டு மூச்ச தானே
என்ன மாட்டின்னு முடிச்ச?
வேணா விடு.
இந்த பக்கம் ஒரு சாமி, அந்த பக்கம் ஒரு சாமி வந்து என்ன சேர்த்து
நடுப்புற இந்த ஆசாமி.
அடே வா வா, உன்னை கொல்வதற்கு நான்
நடு மத்தியில் நானு.
அஜரா அந்த மாதிரிலாம் அவசரப்பட்டு இறங்கி போவாத.
ஆவலாகவே இருக்கின்றேன்.
ஆமா.
இப்போ நாடகக்காரங்கன்னா கொஞ்சம் பார்த்து செய்வாங்க.
ஆமா,
உண்மையே எதனா சந்திர சாமி எழுத விட உன்னால ஓட முடியுமா?
அது மாதிரி உண்மையான சாமி வந்தா எனக்கு போட்டு அந்த உள்ள ஓடியாது.
ஆமா வஜரா, இப்போ நீ பசுமாடு மேய்ச்சா கூட அது கொஞ்சம் தூரம் ஓடும், பின்னாடி ஓடணும் தான் மந்தமாக எருமாடு வச்சுங்கிற நீ.
அடடா.
போட்டிக்கிறியா? நீ பேசியா நான் வரல.
அப்ப என்ன பெருமாள் போற மாதிரி மெதுவா
போட்டிக்கிறியா?
அது பின்ன நீ என்னதான் அடியா, மழை பெய்யட்டும் வெயில் காயட்டும் எதுனாலும் போவாது.
வர முடியுமா முடியாதா?
முடியாது, நீ வாடா. வா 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 வா. டேய், உன் தலைய நாறு நாரா உடைக்கிற, வாடா இங்க.
நான் சொல்றது கேளு. நீ போவாத, நீ போவாத, காலையில வையாவுக்கு போக முடியாது.
வா வா
வஜர வஜர
உன்னை நம்பி
என்னடா என்னய்யா யோடி
தொடர்ந்து நாடகம் இருக்குது,
வா
தொடர்ந்து நாடகம் இருக்குது. திடீர்னு எதுனா ஆகி போச்சுன்னா உனக்கு நாடகம் வைக்கிறதுக்கு கேப் இல்லை. எந்த ஊரு லீவுலாம் போட முடியாது.
கிணறுல
வா வா
வர முடியாது.
வாடா.
போ, விதி யாரை விட்டுது?
அது பாரு, அது தாலி ஆகுமா? அது அவர் விட்டு காய்ச்சா போயிட்டு அதுதான் நீ போவானா போவானான்னு சொன்னியா?
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டி தாயினி கண் வளரு தாளிலோ. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டி தாயினி கண் வளரு தாளிலோ. வேப்பிலே வீசிக்கிட்டு பாட்டு படிச்சேனே தாயினி கண் வளரு தாளிலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்க உலகையாள வேண்டாமா கண் வளரு காளி, சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டி தாயினி கண் வளரு தாளிலோ. வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு படிச்சேனே தாயினி கண் வளரு தாளிலோ.
ராணிப்பேட்டையைச் சேர்ந்த கலையரசி சரவணன் அண்ணார் அவர்கள், நான் தாத்தாயோ வேண்டாம் உங்களுக்கு தாத்தா முறை, அதனால
சந்தேகத்துக்கு கேக்குற தாத்தாவா மாமாவான்னு வேற. உன் போயிசு கோழியா இந்த வயசுலயே நீ மாமாவா இருக்க போற? என் தாத்தா தான் சொல்லிட்டு போயேன். அவ்வளவு வெக்கமாக்குதா உனக்கு?
உன்னை யாருன்னா கேட்டாங்களே யாவா பாய் பாய். என்னுடைய பேர பிள்ளைகள்லாம் சேர்ந்து எனக்காக 150 கொடுத்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்கள் இறைவனுடைய அருளால், ஆண்டவனுடைய கிருபையால், அம்மனுடைய அருளால் வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். வணக்கம். ஏய் என்னடி சொன்ன?
மகனே, மகனே வேண்டாம்
யாரா டாய் உள்ள? ஏய் நான் சத்தியத்தை கேட்டா முட்டி போட்டு வாடின்னு சொன்னா அடி பாவிய அங்கிருந்து ஓடி அந்த புடிச்சுக்கிறிய. அடி சத்தியம் கட்ட வர செய்யலாமா?
மகனே, தவறுதான் தவறுதானடா மகனே.
செய்யலாமா? அடி இப்படி செய்யமா ஆச்சுடா உன் ஆனந்தம்
ஐயோ
உன்னை விட்டுடுவனா? ஓடி மண்டிட்டு வாடி.
மகனே, செய்தது தவறுதான், என்னை விட்டுவிடு.
ஏய் முட்டி போடுறி, முட்டி போடு, வாடு முட்டி,
சரி சரி செய்யற மகனே. அட பாவிகளா, மகன்கள் மகன்கள் என்று என்னிடத்திலே வஞ்சகமாக வரத்தை பெற்றுக் கொண்டு இப்படி அடித்து சித்திரவதை செய்கின்றாயே.
முட்டி போடு வாடி.
அடே, இறுதியால் அழிவு உனக்குத்தானடா நேரிடும். இறைவனவன் சோதனைதான், எந்த இதயத்திலே வேதனைதான். இனி ஒரு நாள் வசந்தமில்லை என் இதயத்திலே நீரலைகள், என் இதயத்திலே நீரலைகள்.
இறைவனவன் சோதனைதான், இதயத்திலே வேதனைதான்.
இன்றொரு நாள் வசந்தமில்லை என் இதயத்திலே இருட்டலைதான்.
வேதனை மனதினில் கொடுத்து தினம் வேடிக்கை பார்ப்பது இதற்கு. வேதனை மனதினில் கொடுத்து தினம் வேடிக்கை பார்ப்பது இதற்கு. பாதமே கதி என பணிந்து நான் பாடிய அழுதேன்.
பாதமே கதி என பணிந்து நான் பாடி அழுதேன் நொந்து.
இது எனக்கு எழுதிய கதையா? இதில் நடித்து சொல்வது முறையா? இது எனக்கென எழுதிய கதையா? இதில் நடித்து சொல்வது முறையா? வஞ்சகம் செய்வது மறையா? நான் வாடிய தவிப்பது முறையா?
கோவிந்தா கோவிந்தா. ஏய் பாடிங்க தாய் எத்தடா, உனக்காக நீ எல்லாருக்கும் பிச்சை போடுறேன், எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குறேன், இந்த பாமர மக்களை எல்லாம் காப்பாத்துறேன். இல்ல அம்மா தாயே, எனக்கு இதை செய், நான் பணக்காரன் ஆகணும், என் பிள்ளை ஜுரம் அடிச்சிருது, நல்லவளாயிடணும், என் பிள்ளைக்கு கால் வரல, அந்த காலை கூட நடக்கணும், கை வரல, நல்லா அந்த கையை வைத்து வாயனை என் பிள்ளை வரம் கேட்கறாங்க, அனைவருக்கும் கொடுக்குற நீ. அதனால இந்த பாமர மக்கள் எல்லாம் உன்னையே தெய்வமாக போட்டிருந்தாரு. ஆனா உனக்கு இப்போ நான் உன்னை தர போறேன்.
என்னது, எனக்கு தரப்போகின்றாயா?
என்ன தெரியுமா இந்த கண்டன் தரப்போறது? ஆ ஏய்
அப்படி என்னது மகனே? என்னுடைய மகன் இதுவரைக்கும் அடித்தான், ஆனால் இப்பொழுது அணைக்கப் போகின்றான் போல. மகனே, என்னுடைய தாய் என்று அணைக்க மகனே வேண்டாம்.
முட்டி போடு, முட்டி போடு. ஏன்னா எல்லாருக்கும் நீ தரல, நீ இப்ப போய் அவங்களெல்லாம் பிச்சை எடு, உனக்கு எவ்வளவு தராங்கன்னு பார்க்கலாம். ஏய்
மகனே,
அம்மாவால இறங்கி போக முடியாது சாமி, நீ கொஞ்சம் இறங்கி எடுத்தாந்து கொடுத்துட்டேன்.
நான் பிச்சை எடுக்கிற பரமல்லையா பிறந்தவன், அரக்கர் குலத்தில் பிறந்தவன், இரக்கமில்லாத இருக்கக்கூடிய. ஏய் நீ போய் எல்லாரும் பிச்சை எடுக்கணும், அதை பார்த்து நான் சிரிக்கணும்.
நீ போய் எல்லாரும் பிச்சை எடுக்கணும்.
என்னது? அடே
அந்த பிச்சை எடுத்தாந்து இவராண்ட கொடுத்தா இவராண்ட வீட்டுக்கு போகணும்.
வேண்டாம், நான் சொல்வதை கேள். வேண்டாமடா, வேண்டாம். ஐயோ கோவிந்தா நாராயணா, என்னுடைய மக்கள் வருடம் தோறும் எனக்கு பிச்சை எடுத்து வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து திருவிழா கோலங்கள் செய்கின்றார்களே. அப்பேற்பட்ட என்னுடைய பிள்ளைகளிடத்திலே நீ சென்று பிச்சை எடுத்து வர வேண்டும் என்று இந்த பாதகன் உரைக்கின்றாரே. நான் எப்படி ஒரு தாயாக இருந்து என்னுடைய பிள்ளைகளிடத்திலே சென்று
ஓடி ஏண்டி பிள்ளை, ஏய் தாயை பிள்ளை பிள்ளை, அதாவது பெத்த பிள்ளை காப்பாத்துல தாய் தந்தையா, அது போல உன் பிள்ளைங்க உனக்கு பிச்சை எவ்வளவு போடுறாங்க போய் பாரு.
கண்ணா கண்ணா கண்ணா,
ஐயோ.
உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறவாமல் நின்னருள் புரிவாய் கண்ணா கண்ணா, நின்னருள் புரிவாய் கண்ணா. உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறவாமல் நின்னருள் புரிவாய் கண்ணா கண்ணா, நின்னருள் புரிவாய் கண்ணா கண்ணா. கண்ணா கண்ணா.